உங்கள் சத்யாவில் ஐபோன் பதினைந்து இப்போது வெறும் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் பத்து முதல் ஏப்ரல் பதினைந்து வரை. உங்கள் சத்யா.
இப்போ su venkatesan இந்த தொகுதிக்கு என்னென்ன செய்த அப்படின்னு சொல்லி ஐந்து வருடங்களில் நூற்றி ஐம்பது சிறப்புகள்னு சொல்லி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு.
மத்திய அரசினுடைய செயல்களை எல்லாம் அவர் தான் செஞ்சதாக சொல்லியிருக்கார்.
இல்லை, நான் வலியுறுத்தி அதை வாங்கினேன் அப்படின்றார்.
madurai யில் madurai தொகுதியில் பதினஞ்சு லட்சம் பேருக்கு தடுப்பூசி போட்டேன்னு சொல்லுவார். அது யார் போட்டது? சு வெங்கடேசனா? இங்கே பாலம் கட்டினேன்னு சொல்கிறார், நத்தம் ரோட்டில் பாலம் கட்டினேன்னு சொல்கிறார். அதை பண்ணது யார்? மத்திய அரசாங்கம். நான் எதிர்கேள்வி கேட்குறேன், மத்திய அரசாங்கம் சொன்னது செஞ்சது தான் தனது சாதனைன்னு சொல்கிறாரு. su venkatesan சொல்லி மாநில அரசு செஞ்ச ஒன்றை சொல்ல சொல்லுங்கள்.
இல்லை, அதையும் கேட்டு செஞ்சுன்னு சொல்றாரு.
ஏதாவது ஒரு விஷயம் மாநில அரசு செஞ்சது தான் சாதனையாக ஏதாவது சொல்ல சொல்லுங்க. என்ன பண்ணார்? அரசு ஊழியர்களுக்கு பழைய முதல்ல பென்ஷன் தரேன்னு சொல்லிச்சு அரசாங்கம், செஞ்சு கொடுத்தாரா su venkatesan? அவர் தானே மார்க்சிஸ்ட் கட்சி தொழிலாளர்களுடைய ஏகபோக தலைவர் அவர் தானே. ஏன் அது நடக்கலை? நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணீரை பெரியார் அணையில் தேக்கலான்னு சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ரிப்போர்ட் இருக்குல்ல சார், உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இருக்குல்ல சார். கேரளாவில் இருக்கிற மார்க்சிஸ்ட் அரசாங்கம் தானே சார்.
தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்கல்ல, மாநில உரிமை தானே பேசுறாங்க.
நீங்கள் அப்போ பினராயி விஜயன் எதிர்த்து போராடுங்க, பினராயி விஜயன் எதிர்த்து போராடுங்க. மார்க்சிஸ்ட் கட்சி எம்பி மேலூருக்கு தண்ணி தர வேண்டியது யார் பொறுப்பு? மேலூர் பெரியார் டேம்லேருந்து நேராக மேலூர் தான் தண்ணி வருது. அங்கே தண்ணி தர வேண்டியது யார் பொறுப்பு? நேற்று போயிருக்காரு வெள்ளலூர் நாட்டுக்கு, தண்ணி வரலன்னு அவரை கெரவு பண்ணியிருக்காங்க, உள்ளே விடலை. மூர்த்தி அமைச்சர் இருந்து அவரை ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காரு. இல்லைன்னா அவங்க ஊருக்குள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. தண்ணி தர வேண்டியது யார் பொறுப்பு சார்? ஏன் சார் நீங்கள் விஜய் நேற்று இப்போ போராடலை, modi யை மட்டும் எதிர்த்து போராட தெரியுதுல்ல?
இப்போ இந்த ஐந்தாண்டுகளில் நூற்றி ஐம்பது வெற்றிகள் அப்படின்றது மாநில அரசோடு நீங்க சேர்ந்து எடுத்த முயற்சிகளா இல்ல ஒன்றிய அரசோடு சேர்ந்து எடுத்த முயற்சிகளா?
எல்லாமே சேர்ந்து அதில் வந்து ஆறு ஏழு தலைப்பு இருக்குது. ரயில்வேல நாம் அடைந்த வெற்றிகள் பத்தொன்பது வெற்றிகள் இருக்குது. அது ஒன்றிய அரசோடு எடுத்த முயற்சி. அதே போல் வந்து மற்ற அஞ்சலகத்துறை உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களில் கிடைத்த வெற்றிகள், அதே போல் வந்து மாவட்டத்துக்கு கிடைத்த வெற்றிகள், அது வந்து மாநில அரசோடு சேர்ந்து மாநில அரசுக்கிட்ட கோரிக்கை வைத்து அதில் கிடைத்த வெற்றிகள், அப்புறம் வந்து வங்கி மற்ற விஷயங்களில் கிடைத்த வெற்றிகள், இப்படி இருக்குது, எல்லாமே இருக்குது.
இல்லை ஒன்றிய அரசுகிட்ட இருந்து நீங்க என்ன பெற முடிஞ்சது? ஏன்னா பல எம்பிக்கள் சொல்றது எவ்வளோ கோரிக்கை வச்சாலும் அதை வந்து அங்கே நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து அரசியலாக நம்ம ஒன்றிய அரசை விமர்சிக்கிறோம். ஏன்னா அவங்க அரசியலாக தவறாக இருக்கிறாங்க, அரசியலாக அரசியல் சாசனத்துக்கு எதிராக செயல்படுற ஒரு கட்சியாக இருக்கிறாங்க. எனவே அந்த போராட்டத்தை விடாமல் நம்ம நடத்துகிறோம். புதிதாக உங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை அவங்க கொண்டு வர போகிறதே இல்லை. தமிழ்நாட்டை இரண்டாவது பட்ச மாநிலமாக எவ்வளோ வஞ்சிக்க முடியுமோ அவ்வளோ வஞ்சிக்க தான் செய்கிறாங்க. எனவே புதிய
இல்லை, வந்தே பாரத் கொண்டு வந்தோன்றாங்களே.
இல்லை வந்தே பாரத் கொண்டு வரலாம், அது ஒன்றும் இல்லை. அவங்க வந்து மொத்த பட்டியலில் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று ட்ரெயினில், ஏன்னா வேறு எந்த புது ட்ரெயினும் விடலை எத்தனை வருஷமாக.
எனவே அவங்க வந்து இது போன்ற விஷயங்களை காயின் பண்ணுறாங்க. அதுக்கு நாம் கோரிக்கை வைக்கிறோம். நமக்கு ஆனால் புதிய ரயில் விடுங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க, புதிய ரயில்ன்றது ஒன்லி ஃபார் வந்தே பாரத் மட்டும்தான் அப்படின்னா ரைட், வந்தே பாரத் விடுங்க, அப்படி தான் இருக்குது. நீங்கள் வேறு ஏதாவது புதிய ரயில் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் பேசலாம். புதுசாக ஏதாவது ரயில் பாதையை துவக்கி புதிய வழித்தடத்தை நீங்கள் வந்து உருவாக்கியிருக்கீங்கன்னு பேசலாம். சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் இந்த பத்து வருஷத்தில், இந்த அஞ்சு வருஷத்தில் புதிய வழித்தடம் பாஜக எது உருவாக்கியிருக்கு? பாஜகவினுடைய அரசு ஏற்கனவே இருக்கிற வழித்தடத்துக்கான நிதியவே ஒதுக்கல. தான் நான் பேசியிருக்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி தேவை தமிழ்நாட்டுடைய ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டுக்கு. ஆனால் ஆயிரத்தி அறநூறு கோடி போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நினைக்கிறேன் அவங்க ஒதுக்குன பட்ஜெட்டு. அப்புறம் எப்படி இவங்க அப்புறம் எங்கே புதிய பட்ஜெட்டை புதிய வழித்தடத்துக்கு எங்கிட்டு போகிறது? புதிய வழித்தடமே உருவாக்கலை. எனவே நான் சொல்ல வர்றது வந்து இது வந்து தமிழ்நாட்டை தொடர்ந்து அவங்க வஞ்சிக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய எல்லா திட்டத்துக்கும் அநீதி இழைக்கிறாங்க. நியாயம் இழைப்பதில்லை என்பது சாதாரண வார்த்தை, அநீதி இழைப்பது என்பது அதை கடந்த வார்த்தை. அதை கடந்த வார்த்தை தான் உண்மை. இதை தாண்டி அரசு ஏற்கனவே சட்டப்படி செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குல்ல, துறைகள், அதுவே செய்ய மறுக்கிற பொழுது அதை நாம் தலையிடுறோம். தலையிட்டு அதில் கிடைக்கிற வெற்றிகள், அந்த வெற்றி கிடை கிடைச்சதான் ஆகும். அது அந்த அதுக்கு அவங்க பதில் கொடுக்காட்டினா சம்மந்தப்பட்ட துறை அதிகாரி வேறு பதிலே கொடுக்க முடியாது. சம்மந்தப்பட்ட துறை அமைச்சரோ அமைச்சக அதிகாரிகளோ அதில் வந்து அதை நியாயப்படுத்தவே முடியாது. நியாயப்படுத்தவே முடியாத, நிராகரிக்க முடியாத இடத்தில் தான் அவங்க நம்மளுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதுதான் வெற்றியாக மாறுகிறது. அந்த வெற்றிகள் தான் இவைகள்.
இல்ல, அது முக்கியமானது ஏதாவது சொல்ல முடியுமா நீங்க?
இப்போ வந்து அஞ்சலகத்தில் வந்து தமிழ் தேர்வுகள், தமிழ் தேர்வு, அதே போல் அஞ்சலகத்தில் வந்து எல்லா அஞ்சல் படிவங்கள் முழுக்க வந்து ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் மட்டும்தான் இருந்தது. அந்த அஞ்சல் படிவங்களில் தமிழ் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து அவங்க வந்து இல்லை தமிழ் இருக்க முடியாதுன்னு எனக்கு பதில் கொடுக்க முடியாது. ஏன்னா அரசியல் ச சட்டத்தில் இருக்கிற நம்மளுக்கான உரிமைகள் நான் அதை எடுத்து வைத்து தான் நம்ம கேட்குறோம். ரைட்டுன்னு வேறு வழியே இல்லாமல் சரி வந்து இது பெரிய. ரெண்டாவது, நாம் ஒரு பிரச்சனையை வந்து வெறுமனே கடிதம் எழுதுவதன் மூலம் மட்டும் பண்ணல, அந்த பிரச்சனையை உடனடியாக பொது வெளியில் விவாதத்துக்கு கொண்டு வரணும். முடிந்தால் ஒரு போராட்ட வடிவமாக அதை மாற்றுறோம். இது மூணு இணையிற பொழுது இயல்பாக ஒரு அழுத்தம் கிடைக்குது. அப்போ ஒரு அரசு ரெஸ்பாண்ட் பண்ணியே ஆக வேண்டியது இருக்குது, பதில் சொல்லி ஆக வேண்டியது. இல்லை நாங்கள் வந்து மாநில மொழியில் வந்து க படிவங்களை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது அரசு. நீ மாநில மொழிகளில் படிவம் கொடு என்று நாம் கேட்கிற பொழுது அதுக்கு ஒரு பதில் சொல்லியே ஆகணும். அப்போ என்ன வழி இருக்குது அப்படின்னு நம்ம நாம சில சட்ட விதிகளை சொல்கிறோம். இந்த பார் இதெல்லாம் இருக்குது. தமிழ்நாடு சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலம், இங்கே மொழி போராட்டத்தில் நடந்ததால். எனவே உன்னுடைய ஆட்சி மொழி சட்டத்தே இதுக்கு பொருந்தாது, இதுக்கு ஒரு சிறப்பு அந்த அந்தஸ்து இருக்குது, சிறப்பு ச ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிற பொழுது வேறு வழி இல்லாமல் அவங்க பதில் கொடுக்க வேண்டியது. அப்போ தான் ரிட்டர்னாக முதன்முறையாக பதில் எனக்கு கொடுக்கப்படுது. என்ன பதில் கொடுக்கப்படுது? தமிழ்நாட்டினுடைய அனைத்து அஞ்சலக படிவங்களிலும் தமிழ் இருக்கும். அனைத்து படிவம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து படிவங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய இரநூறுக்கும் மேற்பட்ட படிவம் இருக்குது. பாப்புலர் ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, மணி ஆர்டர் ஃபார்ம், இதெல்லாம் பாப்புலர் ஃபார்ம். இது போக நிறைய அன்பாப்புலர் ஃபார்ம். ஸோ அனைத்து படிவங்களும் தமிழிலும் அச்சடிக்கப்படும் அப்படின்னு க கொடுத்து அதுக்கு அது எப்போ கொடுப்பீங்க, எப்போ அச்சடித்து முடிப்பீங்கன்னு நம்ம கேட்டோம். அது எனக்கு கொடுத்துருக்க லெட்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே இருக்கும். மூ ரெண்டு மாதமும் மூணு மாதமும் அதுக்குள்ளே. ஏன்னா எல்லா ஃபார்மும் பிரிண்ட் பண்ணணும், முதல்ல மொழிபெயர்க்கணும், பிரிண்ட் பண்ணணும். மூணு மாத காலத்துக்குள் நாங்கள் எல்லாத்தையும் அச்சடித்து எல்லா தபால் நிலையங்களுக்கும் அனுப்புகிறோம். நாங்கள் இந்த மாதிரியான வெற்றிகளை சொல்கிறேன்.
இல்ல, இப்போ பாலங்கள் அமைக்கிறது, சாலைகள் போடுறது, அதெல்லாம் ஏதாவது நடந்திருக்கா?
இப்போ உதாரணமாக வந்து madurai திருச்சி தேசிய நெடுஞ்சாலை இருக்குது. பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் போடப்பட்ட நான்கு வழிச்சாலை. அதுக்கு பிறகு அங்கே பாலமே பதினஞ்சு வருஷமும் பாலமே கட்டலை. அவ்வளவு அதிகமான விபத்துக்கள் நடந்த பகுதியாக, மிக அதிகமான ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பத்தி ஒரு விபத்துக்கள் நடந்த பகுதிகள், அவ்வளவு மரணங்கள் நடந்தது. போன முறை நான் வாக்கு கேட்குற பொழுது மேலூர் பகுதியில், கருங்காலக்குடியில், கொட்டாம்பட்டியில், மேலூரில் நான் வந்து வெற்றி பெற்றால் உறுதியாக இந்த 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 இதெல்லாம் வந்து பிளாக் ஸ்பாட், ஆக்சிடென்ட்டில் பிளாக் ஸ்பாட்டாக வச்சுருக்காங்க, இங்கே முழுக்க பாலங்கள் அமைப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தேன். வாக்குறுதி கொடுத்து மிக அதிக பாலங்களை நிதின் கட்கரி அமைச்சர் அவர்களிடம் கேட்டு பெற்று பாலங்களை உருவாக்கி இருக்கிறது நான்.
அது அதுக்குன்னு தனியாக நிதி ஒதுக்கப்படுதா? ஆ ம்.
இல்லை, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் நிதி இருக்குது. நகாயில் நிதி இருக்குது. நாம் போய் கேட்குறோம், நாம் ரிட்டனாக எனக்கு இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை எனக்கு பாலம் வேணும், இது வந்து ஆக்சிடென்ட் ஜோனு, இந்த பத்து வருஷம் ஹிஸ்ட்ரி இருக்குது, இவ்வளவு விபத்துக்கள் நடந்து இவ்வளோ மரணங்கள் நடக்கிற பொழுது நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு அமைச்சரை நேரில் பார்த்து தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். முதல்ல எனக்கு கருங்காலக்குடி பாலம் கொடுக்குறாரு, ரெண்டாவது சூரக்குண்டு, மூணாவது வந்து ஐயாப்பட்டி, வரிசையாக எட்டு ப்ராஜெக்ட் வாங்கியிருக்கிறோம். எட்டு பாலங்கள் ஏறக்குறைய நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு வந்து இப்போ பாலங்கள் கட்டியிருக்கிறோம்.
ஆனால் அதிமுக வேட்பாளர் சரவணன் பைனாகுலர் வச்சு தேடிக்கிட்டு இருக்காரு, நீங்க என்ன பண்ணீங்க?
அவரை வச்சுக்கிட்டேவும் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சொல்கிறாரு, தெப்பக்குளத்தில் லைட் போட்டிருக்காரு, அதுக்கு நான் நன்றி சொன்னேன்னு அவரை வச்சுக்கிட்டே சொன்னார். அவ்வளோ பெரிய தெப்பக்குளம் ஃபைனாகுளம் தெரியாதா என்ன? இந்த புஸ்தகம் தெரியாதா என்ன?
உங்கள் சத்யாவில் ஐபோன் பதினைந்து இப்போது வெறும் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் பத்து முதல் ஏப்ரல் பதினைந்து வரை. உங்கள் சத்யா.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.